இதுவரைக்கும் பேசுனது எந்த தவறும் கிடையாது. இந்த ஆட்சியில் நடைபெறுகின்ற தவறை சுட்டி காட்டுகின்றேன். இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் எதிர்கட்சியில் இருக்கிறாங்களோ ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆளுங்கட்சியில திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சியில் இருந்தா குறை சொல்ல மாட்டாங்க, அது ஆளுங்கட்சி. ஆனா எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துக்கிட்டு மக்களுடைய பிரச்சனை பேசாம மௌனமா இருந்தா அது எதிர்கட்சிக்கு அந்த சுட்டா. எதிர்கட்சின்னா மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் எதிர்கட்சி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால்தான் மக்களுடைய பிரச்சனையை பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் வெற்றி பெற்று திமுகவுக்கு சட்டமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி ஜால்ரா அடிக்கிறதோடு சரி, வேற எதுவும் கிடையாது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்க கட்சி துவக்கினது எதுக்காக? மக்கள் சேவை செய்வதற்காக. மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், மக்களுக்காக போராட வேண்டும், அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த அரசுடைய கவனத்தில் கொண்டு வர வேண்டும். இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்காங்களா? நாலாண்டாலும் உருண்டு போய்விட்டது, எதையுமே செய்யல. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு தெரியாது, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களை போய் சந்திக்கின்ற பொழுதுதான் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதுக்கு அடுத்த ஆண்டு காலம் வரும், மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறான். இங்க எவ்வளவு பிரச்சனை, தஞ்சை மாவட்டத்தில் எவ்வளவு பிரச்சனை, கடைக்கோட்டில் இருக்கின்ற அந்த விவசாயிகளுக்கு தண்ணி போய் சேரல, உரம் தட்டுப்பாடு, மின் தட்டுப்பாடு, எதுவுமே சொல்லல. பயிர் காப்பீட்டு திட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது தொடர்ந்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் குறுவை சாகுபடி செஞ்சாங்க. 3 ஆண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளை சேர்க்கல. அதனால விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அதையெல்லாம் தட்டி கேட்க வக்கில்லாத கட்சி தான் இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள். நினைச்சு பாருங்க, விவசாயிகளுடைய பிரச்சனையோ மக்களுடைய பிரச்சனையோ இது வரைக்கும் முன்னிருந்து போராட்டம் பண்ணிக்கீங்களா? இல்ல. இதற்கெல்லாம் அடுத்த ஆண்டு மக்கள் உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுத்திருக்காங்க.